ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறாங்க. காலையில் ஆறு மணிக்கு வந்தது, மேலே உட்காந்துருந்தது, அரிசி வச்சேன், சாப்பிட்டுச்சு. இப்போ மணி என்ன, ஒன்றரை ஆயிடுச்சு, மதியம் ஒன்றரை. காலையிலேருந்து ஒன்றரை வரைக்கும் இதுக்குள்ளேயே உலாவிட்டு பாருங்கள். சங்குப்பூ செடியை வந்து கொத்தி கொத்தி விளையாண்டுட்டு இருக்குதா இல்லை சாப்பிடுதா என்னன்னே தெரியல. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்லா பழகிடுச்சு. மொதல் வந்து பக்கத்தில் போனாவே இல்லை கதவை திறந்துட்டு இப்படி வெளியில் வந்தாவே வந்து போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழகிடுச்சு. காலையில் கொண்டு போய் அரிசி வைக்கிறேன், அப்படியே பக்கத்தில் வந்து நான் வைக்க வைக்கவே வந்து சாப்பிடுது. அவ்வளோ நல்லா பழகிடுச்சு. பாருங்க எவ்வளோ ஜாலியாக அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே நின்றுட்டு காலையில் வந்ததுங்க, ஆறு மணிக்கு வந்துச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, காலையிலே முருகர் வந்தது மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் பசங்க ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செஞ்சு விதவிதமாக கொடுத்தாலும் இவங்களுக்கு ஒரு டப்பில் அரிசி கொட்டி வச்சு அது வந்து சாப்பிட்டோன்னே இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது, அதெல்லாம் வார்த்தையிலே சொல்ல முடியாது. இவ்வாறு கவுளி சொல்லிகிட்டு இருக்குது. பேச பேசவே வந்து முருகர் தான் வந்து அவர் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்கிறாரா என்னமோ. இங்கே பாருங்க, இப்படியே தான் இப்படி தான் சாப்பிடும் போல். நம்மளுடைய அந்த பிரண்டை செடியும் பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து விட்டு தலையுமா, சரி இன்னும் கொஞ்சம் நீளமாக வளரட்டும், நம்ம கட் பண்ணிக்குவோம், பறித்து துவையல் அரைச்சிக்கலாம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள்லேயே வந்து இருக்காது. அது இப்போவுமே பாருங்கள், நே அன்னைக்கு தான் ஃபுல்லாக நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ பாதி இல்லை. இந்த மழைக்கு நல்லா அந்த பிரண்டை தழைஞ்சு வந்துருந்தது, தின்றுச்சு எல்லாமே. பாட்டுக்கு அப்படியே ஜாலியாக உலாவிக்கிட்டு நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டு காது கொடுத்துட்டு, ஏய் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அங்கே? செடியெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? அரிசி இருக்கே அங்கே. முருகா முருகா, ஹலோ முருகா, என்ன சாப்பிட்றீங்க? நீங்கள் தான் முருகரா? ஆ பார்க்குறத பாரு.
என்ன ஒரு அழகு பாருங்களேன். அது கழுத்து ஒரு அழகு, கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கிளிப்பச்சை கலரில் ஒரு அழகு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா புறா இலை மாதிரி அது ஒரு அழகு, அதுக்கு கீழே தோகை அது ஒரு அழகு. எத்தனை அழகு இந்த மயிலில். முருகன்னாலே அழகு தான், அது சொல்லாவேன இல்லையா? இங்கே பாருங்க, இருங்க இருங்க இருங்க. தோகை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரெண்டு மூணு நாளாக வரவே இல்லை. அப்போ நான் நினச்சேன், என்னடா ரெண்டு மூணு நாளாக காணமே காணோம் இங்கே அப்படின்னு ஒரே யோசனை. நேற்றெல்லாமே யோசிச்சுட்டே இருந்தேன். இல்லைன்னா நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் இல்லையா. வரவே இல்லை, ஒரு மூணு நாள் பக்கம் வரல. கஷ்டமாக இருந்தது, என்னடா வரக்கானா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கே வந்துருச்சு. வந்து நம்ம வீட்டுக்கு நேரம் கதவை திறக்கிறேன், முன்னாடி உட்காந்துருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்பா அப்படின்ட்டு. பறந்து மேலே போய் உட்காந்துக்கும். இப்படி தான் உட்காந்துருந்தது காலையில் வந்து. இங்கே அரிசி வச்சேன் பாருங்கள், டப்பு நிறைய கொட்டி வச்சேன். முக்கால்வாசி சாப்பிட்ருச்சு. இந்த இடத்துலையே உட்காந்துருந்துச்சு. காலையிலேருந்து தூங்கிட்டே இருந்துச்சு. நான் கூட உடம்பு சரியில்லாமல் இருக்குதோ என்னமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது நல்லா தான் ஆக்டிவாக இருக்குது. இங்கேயே தான் இருக்குது.